இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரணுமா வேணாமா?
இந்த இருக்கிற சூழ்நிலையில் ரஜினிகாந்த் வந்தால் நல்லா இருக்கும்க்கா.
முதல்ல ரஜினி யாருன்னு சொல்லுங்க, மறந்து போச்சு எங்களுக்கெல்லாம் ரஜினிங்கிறவர் யாருன்னு.
தாராளமாக வரலாம், அம்மா மாதிரியே அவர் இருப்பார்.
அருணாச்சலபுரத்துலேயே அவர் சொல்லிட்டாரு அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டு. இப்போ வந்து கடவுள்கிட்ட சொன்னார், இதே தான் அப்போ வருஷம் வருஷம் சொல்கிறாரு. என் கடவுள் உடனே சொல்லியிருக்கலாம் அவர்கிட்ட, வேஸ்ட் தான் வந்தாலும் நோ யூஸ்.
வரணும், ஏன்னா மக்களுக்கெல்லாம் நல்லது செய்வாங்க.
ரஜினிகாந்த் தான். அதனால் அரசியல் வந்தால் மரியாதை போய்டும் அவருக்கு இருக்குது. ஏற்கனவே வயசாயிடுச்சு, நடிக்கிறதையே அசிங்கப்படுத்துகிறாங்க. இன்னும் அரசியல்லாம் வந்துட்டாங்கன்னா பயங்கரமாக அசிங்கப்படுத்துவாங்க.
அது அவர் தான் மேடம் முடிவு பண்ணால், அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அநேகமாக அவர் நேற்று பேட்டி கொடுத்தது இப்போ இந்த சுச்சுவேஷன் கொடுத்தது தப்பு தான். அவர் 2.0 ரிலீஸ் ஆகிற அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்தாருன்னா நல்லா படம் ஓடும், ரசிகர்லாம் வழக்கம் போல் பால் ஊற்றி கொண்டாடுவாங்க.
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரலாம்.
வர வேண்டாம் மேடம், எதுக்கு வேஸ்ட்டாக அவருடைய பேரை கெடுத்துக்கிட்டு.
இல்லை, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்தால் பெட்டராக தான் இருக்கும்.
இல்லை, வரக்கூடாதான். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அதை அவர் வந்து ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது தான் அவர் சொல்கிறார், ஒரு அறிக்கை வெளியிடுறாரு.
அவர் வந்து கடவுள் என்ன சொல்கிறாரோ அதை பற்றி தான் அவர் யோசித்து செய்வார். திடீர்னு அரசியலுக்கு வரமாட்டார்.
வர தேவையில்லைங்க. ஏன்னா இளைய தலைமுறைங்க நிறைய நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக அவர் நல்லது செய்கிறதா இருந்தால் அவர் கண்டிப்பாக அரசியலுக்கு வந்தே தீரணும்.
அந்த ஒரு யூஸில் இப்போ இருக்கிற அரசியல் மாதிரி என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து ஒன்றும் போகிறதில்ல, வயசு வர ஆயிடுச்சு.
கண்டிப்பாக வரணுங்க, நாங்கள் ரொம்ப விரும்புகிறோம் அவர் வர்றது.
இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து சூப்பர் ஸ்டார் வரத்தே லேட்டு தான். ஆனால் வந்தால் தமிழ்நாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இல்லை, அவர் வராமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா தலைவர் எப்பவுமே தலைவராக இருந்தால் தான் கெத்து.
இப்போ இருக்க சூழ்நிலை ஒரு அரசியலுக்கு வந்து நல்லா தான் இருக்கும்.
அதெல்லாம் வேணாங்க்கா. அவர்லாம் வந்தாங்கன்னா ஆப்போனன்ட் டீமில் இருக்கவங்க வந்து அவர் வந்து ஃபேனாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் வந்து இப்போ வந்து பீக்கில் இருக்கார், அடுத்து வந்து அந்த பாப்புலாரிட்டி குறைஞ்சிரும். அதனால் வரத்தாவிலக்கா. அவர் நல்லது செஞ்சால் மட்டும் போதும்.
வரலாம் மேம். அவங்க எப்பயுமே இருந்தால் அவங்களுக்கு நல்லது. நார்மலாக இருக்கிறது அவங்களுக்கு அது நல்லது.
வரணும் மேம் கண்டிப்பாக. ஏன்னா புதிய மாற்றம் வந்தால் தான் அரசியலுக்கு நல்லாயிருக்கும்.
ரஜினிகாந்த் எப்பயுமே படம் நடித்தா தான் மாசு, அரசியலுக்கு வந்தால் அவ்வளோக்கு மாசு இல்லை.
வந்தால் நல்லா தான் இருக்கும். அவர் எப்போ எப்போ வருவாங்கன்னு தான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஒரு அரசியலுக்கு வந்தால் நல்லா தான் இருக்கும்.
வேண்டாம், அவர் வர்றது வேஸ்ட்டு தான். அவர்
வந்தால் நல்லா தாங்க இருக்கும்.
வந்தால் நல்லாயிருக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் தலைவர் வருஷம் அரசியலுக்கு வராமல் இருக்கிறது நல்லது.
கண்டிப்பாக ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வரணும்.
அதாவது ரஜினிகாந்த் சொல்ல, யார் வந்தாலும் முதல்ல தமிழ்நாட்டில் ஆட்சியை வந்து நிலையாக வச்சு மக்கள் இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கொடுக்கணும் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பாக வரக்கூடாது.
கண்டிப்பாக வரணும். அவர் இஷ்டம்.
கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றம் வேணும். அது வர்றது வராது அவரோட விருப்பம்.
ரஜினி அங்கிள் அரசியலுக்கு வாங்க.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.